தொலைக்காட்சியினூடாக, யூடியூபினூடாக சத்திய வசன நிகழ்ச்சிகளை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, மாறுகின்ற உலகம், இன்று இருக்கின்றவை நாளை இல்லை. எல்லாவற்றிலும் ஒரு மாற்றம். நாங்கள் பாவிக்கின்ற பொருட்களிலே மாற்றம், நாங்கள் உடுத்துகின்ற உடைகளிலே மாற்றம், எல்லாமே ஒரு மாற்றத்துக்குள்ளாக போகின்றார்கள். அந்த பொருட்கள், உடைகள் மாத்திரமல்ல, நாங்கள் சந்திக்கிற மனிதர்கள் கூட மாறி போகிறார்கள். இன்று இருக்கிற மனிதர்களை நாளை சந்திக்கும் பொழுது அவர்களிலே பெருமாற்றங்களை காண்கிறோம். அவர்கள் வேறு விதமாக மாற்றப்பட்டு இருக்கலாம். இப்படியான சூழ்நிலையான ஒரு உலகத்திலே வாழுகின்ற எங்களுக்கு கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நான் மாறாதவர், நான் இருக்கிறவராகவே இருக்கின்ற கர்த்தராய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த காலையிலும் தியானத்துக்காக நாங்கள் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்றவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லுவாயாக. மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்வாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாபம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு தடவை மோசே வழமை போல தன்னுடைய ஆடுகளை ஒரே மலையிலே அடிவாரத்திலே அவன் மேய்த்து கொண்டு போகும் பொழுது அவன் ஒரு அற்புதமான ஒரு காட்சியை காண்கின்றான். இந்த அற்புதமான காட்சி என்னவென்றால், அக்கினியினாலே அங்கே முட்செடிகள் கொழுந்து விட்டு எரிகின்றதை காண்கிறான். ஆனாலும் அதிசயம் என்ன தெரியுமா? எரிந்து போகின்ற முட்செடியிலே அந்த முட்செடி வேகாமல் வெந்து போகாமல் அப்படியே பச்சை பசேலென்று இருக்கிற ஒரு காட்சியை காண்கிறான். அது கண்டது மாத்திரமல்ல, அதற்குள்ளாக இருந்து ஒரு சத்தத்தை அவன் காதுகள் கேட்கின்றது. அந்த சத்தம் மோசே மோசே என்று கூப்பிடுகிறது. அவன் அந்த அற்புதமான காட்சியை பார்ப்பதற்கு அவன் முன்னோக்கி செல்லும் பொழுது கர்த்தருடைய சத்தம் சொல்லுகிறது, உன் கால்களில் உள்ள பாதரட்சைகளை நீ கழட்டி போடுவாயாக, இது பரிசுத்தமான பூமி என்று அங்கே கர்த்தருடைய சத்தத்தை மோசே கேட்கின்றான். பிரியமானவர்களே, அங்கே மோசேக்கு தரிசனமான கர்த்தர் அக்கினியினூடாக தரிசனமாகி அந்த அற்புத காட்சியினூடாக அவர் ஒரு செய்தியை மோசேக்கு கொடுக்கிறதை நாங்கள் காண்கிறோம். அந்த செய்தி என்ன தெரியுமா?
அங்கே மோசேயை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே அவர்கள் அடிமைத்தனத்தின் கொடூரத்திலே வாழுகிறதை நான் காண்கிறேன். அவர்கள் இடுகிற புலம்பல், அவர்களுடைய வேதனை, அவர்களுடைய வேதனையான கூக்குரல் என் சமூகத்துக்கு எட்டி இருக்கிறது என்று மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இந்த கர்த்தர் சொல்லுகிறார், நான் அவர்களை மீட்டு கொள்ளும்படியாக உன்னை அவர்களிடத்தில் அனுப்ப போகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது, மோசே இந்த தரிசனத்தை காண்கிற பொழுது, அவன் தன் தேசத்தை விட்டு, தன் சொந்த ஜனங்களை விட்டு அவன் பயந்து ஓடி வந்து அநேக ஆண்டுகள் கடந்து போய்விட்டது. எந்த விதமான தொடர்புகளும் இல்லாத, எந்த விதமான உறவுகளும் இல்லாத ஒரு தருணத்திலே வாழுகின்ற ஒருவனை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை அவர்களிடத்தில் அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த மோசே கேட்கிறார், ஆண்டவரே, நான் அவர்களிடத்தில் போகும் பொழுது உங்களுடைய நாமத்தை நான் எப்படி அவர்களுக்கு சொல்லுவேன்? அவர்கள் என்னை பார்த்து கேட்பார்களே, என்னை அனுப்பின உங்களுடைய நாமம் என்னவென்று கேட்பார்களே, நான் என்னத்தை சொல்லுவேன் என்று கேட்கிறார். அப்பொழுது தான் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நாங்கள் வாசிக்க கேட்ட பகுதியிலே சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறவர் நான், நீ அவர்களிடத்தில் போய் சொல்லு, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல் என்று சொல்லுகிறார். பிரியமானவரே, இந்த காலையில கர்த்தர் ஒரு நாளும் மாறாத கர்த்தர். ஆண்டுகள் கடந்து போயிருக்கலாம், அல்லது நாட்கள் சீக்கிரமாக ஓடி மறைந்து போயிருக்கலாம், மனிதர்கள் கூட எங்களை மறந்து போன ஒரு நிலையில இருக்கலாம். ஆனால் சில வேளை நாங்கள் நினைக்கலாம், நாங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் எங்களை மறந்து விட்டார், எங்களுக்கு இத்தனை துயரங்கள், இத்தனை துன்பங்கள், இத்தனை வேதனைகள் கூடாக நாங்கள் போகிறோமே, நாங்கள் எல்லாராலும் மறக்கப்பட்டிருப்போம், கடவுள் கூட எங்களை மறந்து விட்டார் என்கின்ற எண்ணங்கள் சில வேளை எங்களுடைய வாழ்க்கையில தோன்றலாம். ஆனாலும் இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் மோசேயை சந்தித்த உடனே அவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நாங்கள் வாசித்த 15ஆம் வசனத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன், நான் சதா காலமும் நான் வாக்கு கொடுத்த தேவன், நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்பதாக உறுதிமொழி கொடுக்கிறதை காண்கிறார். ஏன் மோசேயுடன் கூட கர்த்தர் அக்கினி ஜுவாலையினூடாக எரிகிற முட்செடியினூடாக பேச வேண்டும்? வேறு விதமாக பேசியிருக்கலாமே. நாங்கள் சிந்திப்போம் என்றால், அன்று எகிப்திலே வாழ்ந்த மக்களுடைய வாழ்க்கையில அக்கினி போன்ற சோதனைகள் மத்தியிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்விலே ஒரு நிம்மதி இல்லை, ஒரு சமாதானம் இல்லை. அக்கினி நடுவிலே அவர்கள் சுட்டெரிப்பதை போன்ற பயங்கரமான கொடூரமான உபத்திரவங்களுக்கூடாக அவர்களுடைய தேவனை நோக்கி அவர்கள் கூக்குரலிட்ட பொழுது ஆண்டவர் அக்கினி கூடாக எரிகிற முட்செடிகளுக்கூடாக ஆண்டவர் உறுதிப்படுத்தி கூறினார், நான் உபத்திரவப்படுகிற மக்களின் உபத்திரவத்தை நான் பார்க்கிறேன், துன்பப்படுகிற மக்களோடு கூட நான் இருக்கிறேன் என்பதை ஆண்டவராகிய கர்த்தர் மோசேக்கு உறுதிப்படுத்துகிறார். இந்த காலையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சில வேளை அக்கினி போன்ற சோதனைகள் நடுவிலே கடந்து போகிறீர்களா? அல்லது பலவிதமான இடுக்கண்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள் மத்தியிலே உங்களுடைய வாழ்நாட்கள் கடந்து போகிறது என்று துக்கமாக நீங்கள் இந்த செய்திக்கு செவி கொடுத்திருக்கிறீங்களா? ஆண்டவர் அக்கினி நடுவிலே அவர் என்ன செய்கிறார்? இஸ்ரவேலின் கூக்குரலை கேட்ட, இஸ்ரவேல் மக்களுடைய புலம்பலை கேட்டு அக்கினி கூடாக பதிலளித்த அதே கர்த்தர் அக்கினி மயமான பிரச்சனைகளிலே நாங்கள் கடந்து போனாலும் ஆண்டவர் எங்களுடன் பயணிக்கிற கர்த்தராயிருக்கிறார். துன்பங்கள் வரும் பொழுது எங்களை விட்டு ஓடுகிற கர்த்தர் அல்ல, அந்த துன்பத்தின் மத்தியிலும் எங்களை நடத்துகிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். பிரியமானவர்களே, நாங்கள் ஏசாயா புத்தகத்திலே 43ஆம் அதிகாரம் முதல் 2 வசனத்தை வாசிக்கும் பொழுதே பின்னாட்களிலே இதே இஸ்ரவேல் மக்களை பார்த்து கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது நான் உன்னுடனே கூட இருப்பேன், நீ அக்கினியை நான் கடந்து போகும் பொழுது நான் உன்னுடனே இருப்பேன், நீ மூழ்காமல் வேகாமல் உன்னை பாதுகாக்கிற கர்த்தர் நான் என்று உறுதி கொடுக்கிறதை நாங்கள் காண்கிறோம். இந்த காலையில எங்கள் பிரச்சனைகள் மத்தியில மனிதர்கள் மாறி போகலாம், உலகம் மாறி போகலாம், நாங்கள் நம்புகிற காரியங்கள் மாறி போகலாம், நாங்கள் பார்க்கிற உலகம் இன்று இல்லாதது போலவே இருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே கூட இருக்கின்ற கர்த்தர், நான் ஒரு நாளும் மாறாதவர், நான் இருக்கிறவராகவே இருக்கிறவர் என்பது என்னுடைய பெயர் என்று சொல்லுகிறார். ஆனபடியினால் அக்கினி கூடாக நடந்தாலும், உபத்திரவங்களுக்கூடாக நடந்தாலும், துன்பங்களுக்கூடாக நடந்தாலும் ஒரு மாறாத கர்த்தர், இஸ்ரவேலை நடத்திய கர்த்தர், மோசேயுடன் அக்கினியிலே பேசிய கர்த்தர் இன்று எங்கள் உபத்திரவங்கள் மத்தியிலும் பயணித்து எங்களை நடத்தி செல்வதற்கு வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா? பிரச்சனையை ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் எங்களோட வருகிறார், பயணிக்கிறார், துன்பங்கள் மத்தியில் எங்களை ஆற்றி தேற்றுகிறார். இஸ்ரவேலை மீட்ட அதே கர்த்தர் இன்றும் மாறாதவராக எங்களோடு கூட பயணிக்கிறவராயிருக்கிறார்.